Hello world for ever. நீங்கள் பிளட் டெஸ்ட் செக் பண்ணும்போது யூரிக் ஆசிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதை வந்து கவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கவுட் வந்துச்சுன்னா நம்ம உடம்புல எந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படும், இந்த யூரிக் ஆசிட் வந்து பிளட்ல எதனால இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, I am Pandi Pandi statement. அதாவது இந்த யூரிக் ஆசிட் நம்ம ரத்தத்தில் எதனால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகமான நான்வெஜ்ஜஸ் சாப்பிடும்போது அதில் வந்து பியூரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த பியூரின் வந்து நம்மளுடைய கிட்னி அதை செக்ரிகேட் பண்ணி மறுபடியும் ரிட்டர்ன் அனுப்பும். ஸோ அதை வந்து எக்ஸஸாக அதிகமாக அதில் வந்து பியூரின் கண்டென்ட் இருக்கும்போது நம்ம கிட்னியால் அதை வந்து இது பண்ண முடியாதனால, அதை கரெக்டாக செக்ரிகேட் பண்ணி அனுப்ப முடியாதனால அது வந்து நம்மளுடைய ஜாயின்ட்ஸ், அதாவது மூட்டுகள், ஸோ அங்கெல்லாம் போய் இந்த யூரிக் ஆசிட் ஃபுல்லாக வந்து டெபாசிட் ஆகி அதில் வந்து ஒரு இன்ஃப்ள இன்ஃப்ளமேஷன் மாதிரி ஏற்பட்டு, அதாவது வீக்கம் ஏற்பட்டு அந்த இடத்துல சிவியராக வந்து பெயின் ஏற்படும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலோடைய கட்டை விரல், பெருவிரல் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல ஒரு வீக்கம் மாதிரி ஏற்பட்டு, ஸோ அங்கே வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இல்லை அதிகமான பெயின். ஸோ அந்த இடத்த நீங்கள் தொட்டு பார்க்கும்போது ரொம்ப ஹீட்டாக இருக்க மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த மூட்டுகளில் வந்து வீக்கம் ஏற்பட்டு பயங்கர பெயின் ஏற்பட்டுச்சுன்னா ஸோ அதை தான் வந்து கவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரத்தத்தில் உள்ள யூரிக் ஆசிட், ரத்தத்தில் வந்து யூரிக் ஆசிட் இன்க்ரீஸ் ஆகிறது தான் வந்து இந்த கவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன்னா இந்த பியூரின் கண்டென்ட் வந்து அதிகமாக எக்ஸஸ் ஆகிறதுனால தான் இந்த கவுட் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வருது. ஸோ இது யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்கிறவங்களுக்கு, ஸோ ஆல்கஹால் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு, ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அசைவ உணவுகள், ஈரல் இந்த மாதிரி உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கும், அதிகமான தண்ணி குடிக்காமல் இருக்கிறவங்களும், கிரானிக்காக கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கும் ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஒருவேளை நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு வந்து யூரிக் ஆசிட் வந்து இன்க்ரீஸ் அந்த யூரிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது, பட் வந்து எந்த ஒரு சிம்டம்ஸும் தெரியலைனாலும் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஏன்னா இது நீங்கள் சாதாரணமாக விடும்போது உங்களுடைய ஜாயின்ஸில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கவுட் அப்படின்னு சொல்லக்கூடியது மூட்டுகளில் வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரிக் ஆசிட், ரத்தத்தில் யூரிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த கவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை வருது. ஸோ இதை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.